திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மறைக்காட்டீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 250வது திருப்பதிகம் திருமறைக்காடு. திருமுறை 3 76வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். கல்பொலி சுரத்தின் எரி கானிடை மானடம் அது ஆடி மடவார் இல்பழி கொள புகுதும் எந்தை பெருமானதிடம் என்பர் புவிமேல். எல்லாம் கல் பொலி சுரம் எல்லாம் கற்கள் மட்டுமே இருக்கும். அப்போ எவ்வளோ வெப்பம் இருக்கும். அந்த வெப்பம் மிகுந்த பகுதியில் எரிகானில் அங்கே இருக்கக்கூடிய சுடுகாடிலே கையிலே எரி வைத்து ஆடக்கூடிய அது இடம் மாநடம் ஆடுகிறார். அப்படிப்பட்ட இடத்திலே பெரிய திருக்கூத்து ஆடக்கூடிய பெருமான் அது ஆடி மடவார் இல் பலி கொல புகுதும். அப்படியே பெருமான் என்ன பண்ணுவார், காட்டடி ஆடிட்டு அந்த தாருகாவனத்து இருடிகள் அந்த அந்த மனைவி அந்த பத்தினிகளுடைய இல்லங்கள் எல்லாம் பிச்சை ஏற்கிறார். மகளிரிடம் இல்லந்தோறு சென்று பிச்சை ஏற்கிறார் சுவாமி. பழிகொளும் புகுதும் எந்தை பெருமான், அப்படிப்பட்ட பெருமான் உரையக்கூடிய இடம்தான் இந்த திருமறைக்காடு. என்பர் புவிமேல், இந்த புவிமேலே சிறந்த இந்த இடத்திலே புகுந்த பெருமான், விரும்பி அமர்ந்த பெருமான். மல்பொலி கலிகடல் மலை குவடு என திரை கொளித்த மணியை, அந்த அப்படியே மல்புன வளம் நிறைந்த கலின ஓசை, ஓசை மிகுந்த கடல், அந்த வேதாரண்யம் கடல் ஓரம் இருக்கு இல்லையா, அந்த மலை குவடு அப்படியே சிகரம் போல அலைகள் எழும்புமா, உயரமா மலைக்குவடு போல மலை சிகரம் போல எழும்புமா அலைகள். அப்படியே கொளித்த மணி என்ன பண்ணால் அந்த அலைகள்லேருந்து மணிகள்லாம் கொண்டு வந்து சிதறி அடிக்குமா. வில் பொலி நுதற்கொடி இடைகணிகை மார்க வரும் வேதவனமே. நல்ல நெற்றி புருவங்கள் வந்து வில் போன்று அமைந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த கணிகை மார் கவரும் அப்படின்னு சொல்லினா அந்த உருத்திர கணிகைன்றது மரபு. அந்த மாதிரியான ஒரு அழகுடைய கொடியிடுடைய அந்த பெண்கள், அந்த நல்ல சிவபூஜை செய்யக்கூடிய அன்பர்கள் வாழக்கூடிய வேதவனமே. கணிகையர் மரபுங்கிறது நம்ம எங்கே போனோம், சுந்தரமூ சுவாமியர் அவர் தான் போகணும். பரவையார் வந்து கணிகையாருடைய மரபு. எல்லாம் பூசை செய்யக்கூடிய அகம்படி பூஜை, அவங்களோட வீடுகள்லாம் பக்கத்திலேயே இருக்கும். சுவாமிக்கு சிவபூஜை பண்ண பெருமான் அவங்க வீடுகள்லாம் அருகாமையில் இருக்குன்னா விரைந்து கோவிலுக்கு அந்தந்த காலங்களில் போகணும் இல்லையா, அதுக்காக தான் அப்படி கொடுத்துருந்தாங்க கோவில். பண்டிரை பாய்ப்புணரியில் கனக மால்வரையை நட்டரவினை. முன்பு ஒரே சத்தம் எங்க அந்த கடல், அதுதான் பாற்கடல். அதிலே புணரி, அந்த கடலிலே மந்திரமலையை நட்டு அந்த அரவு வாசுகி பாம்பை வைத்து கயிற்றின் கடைய வந்த அந்த கொண்டு கயிற்றின் கடைய வந்த விடம் உண்ட குலகன் தன் இடமாம். அந்த அப்படியே விடம் வருது. அதை குலகன்னா அழகன், சிவபெருமான் அதை சாப்பிட்டுட்டான். அந்த உண்ட உண்ட சாப்பிட்ட இடம் ஆம் இது.
அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய இடம் இது. வண்டிரை நிழல் பொழிலின் மாதவியின் மீதனவ தெண்டல் வெறியார். இல்லை வண்டுகள்லாம் சத்தம் செய்யக்கூடிய நல்லா அப்படியே நிழல் பொழிலின் எங்கே பார்த்தாலும் அடர்த்தியான மரங்கள் நிறைந்தாலும் நிழல் இருக்கக்கூடிய இந்த மாதவியெல்லாம் வந்து அந்த மாதவி அந்த அழகான வாசமுள்ள மாதவிகள் எல்லாம் இருக்கக்கூடிய அதில் அப்படியே தெண்டல் புகுந்து வருது. அந்த மனத்தோடு கூண்டி வரக்கூடிய தெண்டல் வெறி நல்ல வாசனை இருக்கக்கூடிய அந்த சோலை சூழ்ந்த வெண்திரைகள் செம்பவளம் உந்து கடல் வந்து மொழி வேதவனமே. வெள்ளையான அந்த அலைகள் எல்லாம் அடிக்கும், அதில் பவளங்கள் எல்லாம் வந்து தள்ளும் உந்தி வரக்கூடிய அந்த கடல்கள் சூழ்ந்த அந்த வந்த மொழினா கீர்த்தி உடைய பெயர் விளங்கும் அப்படிப்பட்ட புகழுடைய வேதவனமாகும். மூன்றாவது பாடல். காரியல் மெல்லோதி நதி மாதை முடிவார் சடையில் வைத்து. நல்லா கரிய மேகம் போல இருக்கக்கூடிய அந்த காரியல் மேல் ஓதி நதி மாதை முடிவார் சடையில் அப்படின்னா அந்த கங்கையை தன்னுடைய திருச்சடையில் வச்சிருக்கார். அதுதான் அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வைத்திருக்கார். மலையார் நாரி ஒரு பால் மகிழும் நம்பர் உறைவு என்பர். நாரினா உமை, உமையை ஒரு பாகம் வைத்த நம்பர் பெருமான் உரையக்கூடிய இடம் இது. ஆக கங்கையும் உமையும் வைத்திருக்கார். நெடுமாடம் அருகில் நல்ல உயர்ந்த வீடுகள் நிறைந்த இடம் அது. தேரியல் விழாவின் ஒளி தின்பணிலம் ஒன்படகம் நாளும் இசையால். அந்த பணிலம்ங்கிறது சங்கு, ஒன்படலம்ங்கிறது ஒரு உடுக்கையை விட பெரிய ஒரு ஒரு கருவி, இசைக்கருவி. அதை படகம் அப்படிங்கிறது ஒரு சிறந்த படகம். அதனால் வரக்கூடிய இசையோடு வேரிமலி வார்குடல் நல் மாதர் இசை பாடல் ஒளி வேதவனமே. நல்லா மனமிக்க கூந்தலுடைய பெண்டீர்கள் எல்லாம் நல்லா இசைத்து பாடக்கூடிய ஒளி நிறைந்த வேதவனமாகும். நீரு திருமேனியின் மிசைத்தொழி பெறதடவி வந்திடவமே. நல்ல திருநீர் பூசி நல்லா ஒளி பெற ஒளி நீர் அணிந்து சாமி வந்து இடவம் மேல் வரார். இடவமே ஏறி ஏறி உலகங்கள் தோறும் பிச்சை நுகர் இச்சைகர் இருந்த பதியாம். நல்ல பிச்சை எடுப்பதிலே இச்சை உடையவர் சிவபெருமான். பல தடவை சொல்லிட்டோம், அது எவ்வளவு ஆணபங்கம், ஆணவம் அடியோடு அழிஞ்சு போயிடும். அதுதான் ஐயா ஒரு சிம்பிள் ரூட் சொல்கிறாரு. நம்ம கேட்போமானா கேட்க மாட்டோம். பல தடவை நம்மளும் இதை பற்றி பேசியிருக்கோம், அதனால் அதை விட்டுருவோம்.
ஊறு பொருள் இன்தமிழ் இசைக்கு இயல் கிளவி தேரும் மடமாதர் உடனார். ஊறு பொருள்னா நல்ல கருத்து, செறிந்த கருத்துக்களை எல்லாம் அழகான இனிமை மிக்க தமிழிலே அந்த இயல் கிளவினா அந்த சொற்களை எல்லாம் தேர்ந்தெடுத்த சொற்களைகளெல்லாம் எடுத்த தேரும் மட மாதர் உடனார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மடன்றது இளமை பொருந்திய மாதர்கள் எல்லாம் இருக்க இவங்கெல்லாம் இப்படி பெண் சொல்லிட்டாரா. அடுத்த ஆடவர் வேறு திசையாடவர்கள் கூற இசை தேரும் எழில் வேத வனமே. இப்படிப்பட்ட பெண்களும் ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு திசை பல பல ஊர்கள்லாம் வந்து, ஏன்னா அது வந்து ஒரு கடற்கரை சார்ந்த இடமா இருக்கனால அங்கெல்லாம் வந்திருக்காங்க. அப்போ ஐயனுடைய பெருமையெல்லாம் கேட்டு வந்து பார்த்துருக்காங்களாம். அவங்க எல்லாம் அந்த அந்த எழிலை பார்த்துட்டு இசையோடு கூடி பாடியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அழகான இடம்தான் வேதவனம். கத்திரிகை துத்திரி கரங்கு துடி தக்கையோடு இடக்கை படகம். அந்த ஒன்று மட்டும் அழகாக புரியுது. என்ன துடி, அதுதான் உடுக்கை. தக்கைங்கிறது அந்த உடுக்கையோட பெரிய மேளமாக இருக்கும். படகம்ங்கிறது அதுவும் மிருதங்கம் போலவே இருக்கும். இவையெல்லாம் வாத்தியங்கள். எத்தனை உழப்பில் கருவி திரள் அலம்ப, இவையெல்லாம் சும்மா எத்தனை எத்தனை வச்சு எல்லாம் கருவிகள் எல்லாம் வச்சு இசைக்க, இமையோர்கள் பரச, இமையோர்கள் வந்து துதிக்க, ஒத்தர மிதித்து நடமிட்ட ஒருவர்க்கிடமது என்பர் உலகில். அது தாளத்துக்கேற்ப ஆட்டம். அதான் ஒத்து அற மிதித்து நடமிட ஒருவர்க்கு இடமது. அப்படிப்பட்ட பெருமாள் அது ஆட்டியம் இப்படி இருக்கணும். மெய்தகைய பக்தரோடு சித்தர்கள் மிடைந்துலகும் வேதவனமே. அது மகிழ்ச்சியில துள்ளி குதிக்கிறாங்களாம். மிடைத்து உகழும் வேதவனமே. உண்மை நெறியிலே வாழ்றாங்க. இதான் மெய்த்தகைய பக்தரோடு சித்தர்கள். இவங்க எல்லாம் சுவாமி மேல அன்பினாலே தன்னை மறந்து ஒரே குத்து ஆட்டமா அப்படி இருக்காங்க. மாலை மதி வாழரவு கொன்றை மலர் துன்று சடை நின்று சுழல, அப்படியே சுத்துற சாமி எப்படி இருக்குது, அப்படியே சுழண்டு நடனம். அதில் என்ன பண்ண, நிலவு, மாலை மதியம், அரவு, பாம்பு, கொன்றை இதெல்லாம் சடையில் வைத்து சுழல்றாருன்னா எப்படி இருக்கும் அவருடைய ஆட்டம். காலையில் எழுந்த கதிர் தாரகை மடங்க அனலாடும் அரனூர். அந்த ஒரு பக்கம் விண்மீன்கள் எல்லாம் அந்த சூரியனுடைய ஒளி போல தாரகைகள்லாம் மடங்க அப்படியே ஒடுங்குதான். அப்படிப்பட்ட அனலாடுது. தாரகைகளுடைய ஒளியே மங்குது, அது ஒன்றுமே இல்லைப்பா அதுன்னு. இந்த அண்ணாமலையார் பாட்டு இருக்கு திருவெம்பாவையில். தாரகைகள்லாம் வெக்கப்பட்டுட்டு தாரகைகள்லாம் தாம் அகலை அண்ணாமலையாருடைய ஒளியை பார்த்துட்டு அவங்கெல்லாம் வெக்கப்பட்டு ஓடி போச்சு.
எல்லாருடைய ஒளிக்கு மேலே எல்லாருக்கும் ஒளி கொடுக்குறதே அப்பந்தானே. அப்போ அவரோட ஒரு ஒளி உள்ளது எதுவுமே கிடையாது. அதான் ஐயா சொல்கிறார், தாடகை மடங்க அனலாடும் அரண் ஊர், கையிலே அனல் எடுத்து ஆடக்கூடிய சிவபெருமான் ஊர். சோலையின் மரங்கள் தோறும் மிண்டி இன வண்டு மது உண்டு இசை செய்ய. சோலைகள் எல்லாம் மரங்கள் தோறும் நிறைய மலர்கள், அதனால அந்த வண்டுகள் எல்லாமே சாப்பிட்டு மதுனா தேன் அப்படி உண்டு இசை செய்தான். வேலை ஒலி சங்கு திரை வங்க சுரவம் கோணரும் வேதவனமே. அந்த வேலைனா கடல், அந்த கடல் வந்து ஒலி கொடுக்குதான், அப்படியே சப்தம். அது என்ன சங்கு அதை எடுத்துகிட்டு வந்து, அந்த திரைனா அலை, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு, அந்த வங்கம்னா படகு, அந்த கப்பலெல்லாம் என்ன பண்ணுவான், போட்டு டம்மு டம்முன்னு அடிக்குமா. அந்த திரையை அடித்து அந்த கப்பல்கள் எல்லாம் அப்படியே ஆடும். அப்போ சுறவும் கொண்டாடுனா அந்த படகுல வந்து சுறா மீன்கள் எல்லாம் அந்த அந்த மீன்களை எல்லாம் கொண்டு வந்து அப்படியே சேர்க்குமா, தானாக படகுல கொண்டு வந்து தொம்பு தொம்புன்னு அலையில் அடித்து போடுமா. அப்படிப்பட்ட இங்கே வேதவனமே. வஞ்சக மனத்த உணர் வல்லரண மண்டவிய பார்சிலை வளைத்து மேற்மலையை வளைத்து முப்புறத்தை எரித்தார். அஞ்சு அகம் அவித்த அமரர்க்கு அமரன். அஞ்சு அகம் அவித்த அமரருக்கு, அதான் இந்த ஐம்புலங்களை வென்றவர் தான் அந்த இமையோர், அந்த முனைவராக இருக்கக்கூடியவங்க. அந்த அமரர்களுக்கெல்லாம் அமரன் நாம அப்பா, தேவர்க்கு தேவன். ஆதி பெருமானதிடமாம், ஆதி நாயகனாருடைய சிவபெருமானுடைய இடம் இது. கிஞ்சுக இதழ் கனிகள் ஊறிய செவ்வாயவர்கள் பாடல் வயில. என்ன அருமையானதுலாம். கிஞ்சுக இதழ்னா என்னன்னா, அந்த முள் முறுக்கம்பூ அப்படின்னு எழுதியிருக்காங்க. இந்த முள் முறுக்கம்பூனா இன்றைக்கு யாருக்குமே புரியாது. அந்த கிஞ்சுக அப்படிங்கிறதுனா காக்கா பூன்னு சொல்லுவோம். அது சிவச்சவேல்னு இருக்கும். அந்த பூவினுடைய கலர் போல அந்த வாய், அவங்களுடைய மகளிருடைய வாய்கள் அப்படியே ஒரு சிவந்த நிறத்தில் இருக்கும். அவர்கள் எல்லாம் பாடக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய இந்த திருமறைக்காடுங்கிறார். இப்படிப்பட்ட ஒரு வர்ணனை பாருங்க. விஞ்சி அக இயக்கரர் முனிவக்கணம் நிறைந்து மிடை வேத வனமே. அப்படியே வியப்பு உடைய அந்த யஜ்ஞர்கள், அதாவது யக்ஷலோகம் மோட்சலோகம் அப்படி சொல்கிறாங்களே, அதனுடைய இயக்கர்கள்ன்றது விண்ணவர்களிலே ஒருவர். அப்படி முனிவர் கணமெல்லாம் நிறைந்து எங்கே போகும், நிறைஞ்சிருக்கக்கூடிய வேதவனமாகும். முடிதலைகள் பத்துடை முருட்டுரு அரக்கனை, ஒரே முரட்டுத்தனம். யாரு? ராவணன், 10 தலை உடையவர். நெருக்கி விரலால் அடி தளம் முன் வைத்து அலமர கருணை வைத்தவன். அப்படியே மரக்கருணை வைத்தார். அறக்கருணை, மரக்கருணை. இந்த மரக்கருணைங்கிறது என்ன? உதாரணத்துக்கு சண்டிகேச பெருமான் தன் தகப்பனாருடைய தாளையை அறுத்துட்டார். டமால் ஒரு காலை தூக்குனாரு இடர சுவாமியை, அப்போ 2 காலையுமே எடுத்துட்டார். ஏன்? ஒரு குற்றத்துக்கு துணை நின்னுது இல்லையா ஒன்று இருக்காது. அதனால அப்போ பெருமான் என்ன பண்ணுறாரு, திரு முக்தி பேர் கொடுக்குறார். அதான் மரக்கருணை.
பாருங்க, இப்போ இதில் இங்கே வந்து மரக்கருணை. ஏன்னா ராவணன் வந்து ரொம்ப அடாவடி பிடிச்சவர். ஆனால் அவரை எப்படி மடக்கணும், ஆணவத்தை அழித்து அவருக்கு கருணை பண்ணுறார். அதான் அப்போ அடித்தளம் திருவடியினுடைய திருவிரல் எடுத்து நம்ம முன்வைக்கிறார். அப்படி பல துயர் அந்த எல்லாத்தையும் கெடுதலை நினைந்தரம் இயற்றுதல் கிளர்ந்து புலவாணர் வறுமை விடுதலை மதித்து நிதி நல்கும் அவர் மல்கு பதிவேதவனமே. ஒருத்தருக்கு ஒரு தீங்கு வருதுன்னு சொன்னால் அந்த தீங்கை எப்படியாவது களையணும், அவர்களுக்கு எந்த வகையாவது உதவணும்னு ரொம்ப முயற்சி எடுப்பாங்களாம். அந்த கிளர்ந்துனா முயற்சி. அப்படிப்பட்ட புலவாணர்கள் ரொம்ப வறுமையில் வரக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து அந்த விடுத்தலை இதிலிருந்து எடுத்து மதித்து நிதி நல்கும் அவங்களுக்கெல்லாம் காசு கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட அந்த புறநானூரில் ஒரு 204வது பாடல் ஒன்று இருக்குது. அதில் ஒரு சின்ன பொருள் மட்டும் சொல்லிடுறோம். அது என்னென்னா, கேட்கறது ரொம்ப இழுக்கு, கேட்கறது இழுக்கு, கேட்டு கொடுக்கறது அதை விட இழுக்கு, கொடுக்கறது உயர்ந்தது, கொடுத்தாலாம் சார் எங்களுக்கு வேணாங்கய்யா அப்படி சொல்கிறது அதை விட உயர்ந்தது. இது அருமையான ஒரு பாடல். அதான் ஈ என இரத்தல் எளிதன்று அதனெதிர் ஈயேன் என்றால் அதனினும் எளிதன்று, கொள் என கொடுத்தல் உயர்தன்று அதனெதிர் கொள்ளேன் என்றால் அதனினும் உயர்தன்று, தென்னீர் பரப்பின் இமிழ் திரை பெருங்கடல் உன்னார் ஆகுப நீர் வேட்டோரே, ஆவும் மாவும் சென்றும் கலங்கி சேரோடு பட்ட சிறுமைதாயினும் உன்னீர் மருங்கின் அதர்பலவாகும், புல்லும் பொழுதும் பழித்தல் அல்லதை உள்ளிச் சென்றோர் பழியலர் அதனால் புலவேன் வாளீர் ஓரி விசும்பில். அப்படிப்பட்ட கருவிவானம் போல வரையாது சுரக்கும் வள்ளலோய் நீயே. அப்படிப்பட்ட வள்ளல் பெருமா வள்ளனா இருக்கக்கூடிய இருக்கே அப்படி சொல்லி ஒரு அருமையான ஒரு பாடல். அதில் என்ன சொல்கிறாருன்னா, எப்போ நாங்கள் வந்து பெரிய கடல், பெரிய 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 மன்னர் இருக்காங்க, அங்கெல்லாம் போக மாட்டேன். ஏன்னா அந்த மாடு ஆடுகள்லாம் அந்த குட்டையில் இருக்கக்கூடிய தண்ணி சின்ன கொஞ்சம் போல இருந்தால் கூட அதுதான் குடிக்க போகும். ஏன்னா அது நல்ல தண்ணி. பெரிய கடல் தண்ணியை போய் குடிக்க முடியுமா? குடிக்க முடியாது. அது மாதிரி உன்னிடத்துல வந்து காரணம் என்னுடைய நேரம் சரியில்லையே தவிர, ஆனால் உன்னுடைய பண்போ உன்னுடைய இதுக்கோ எந்த விதமான குறையும் இல்லை. நான் கிளம்புன நேரம் சரியில்லை, ஆனால் எனக்கு பணம் கிடைக்கல அப்படி சொல்லி ஒரு பாடலாக அந்த பாடல். இதில் முக்கிய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், 4 வரியை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம செம்மையாக வாழலாம் தான் சொல்கிறார். தாங்க அப்படின்னு கேட்கறது இழுக்கு. ஆனால் அவன் தானும் கேட்ட பிறப்பாடு நம்ம கொடுக்காம இருக்கோம் பாருங்க, அது அதை விட இழுக்கு. இதை நல்லா ஊர்தமாக வச்சுக்கணும். அதே மாதிரி அவன் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளே அப்பா அவன் கஷ்டப்படுறான்பா, இதை நம்ம அவன் கேட்கலாம் கூட பரவாயில்ல, நம்ம கொடுக்குறோன்னா அவன் நேரம் அந்த வறுமையில் இருக்கும்போது கூட ஏதோ இதுன்னா ஐயா பரவாயில்லையா இருக்கட்டுங்கய்யா அப்படி சொன்னார்னா அவன் இவனை விட பெரிய ஆள். அதாவது தான் இப்படி தான் தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க. இந்த வாழ்வியல் எல்லாம் நம்ம புரியாமல் தான் திருவள்ளுவர் தனக்கு தண்ணி வேணும்னு கேட்கலையா, ஆவுக்கு தண்ணி வேணும்னு கேட்டாலே இப்போ உனக்கு குறைஞ்சு போயிட்டாரு நீன்றார். இப்படி வாழ்ந்தானே இப்போ தமிழன்னு, எப்படி இப்படி ஆயிட்டான்? இலவசம்னு ஒன்று ஏன் இப்படி ஆயிட்டான், என்ன காரணம்? யோசிக்கணும் இல்லையா? சிந்திக்கணும். சிந்திக்கலைன்னு வச்சுக்கோங்க, நம்ம வாழ்க்கையே அழிஞ்சு போயிடும். ஏதோ ஒன்றுன்னு வாழக்கூடாது. பெரியவங்க நமக்கு அப்படியே கோடு போட்டு கொடுத்துருக்காங்க, அதை கொஞ்சமாவது யோசிக்கணும். இப்போ என்ன அவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு அறிவில் இதெல்லாம் சொல்லி வாழ்க்கையினுடைய தரங்களை இப்படி தான் வாழணும்னு வாழ்ந்துட்டு போயிருக்காங்களே, அப்படி நம்ம வாழலையே. அப்போ அதை நம்ம எப்படி தமிழன்னு சொல்கிறதுக்கு என்ன ஒரு ரைட்ஸ் நமக்கு இருக்குது? இல்லை. அதனால் அந்த முறைப்படி வாழ முயற்சி பண்ணணும். அதுதான் இங்கே நமக்கு முக்கியமாக ஞானசம்பந்த பெருமான் இப்படிப்பட்ட மதித்து நிதி நல்கும் அவர் மல்கு பதி வேதவனமாகும். வாசமலர் மேவி உறைவானும் நெடுமாலும் அறியாத நெறியை. யாரு? பிரம்மனும் திருமாலும் ஒரு சிவநெறிக்கு எப்படி போகணும்? ஏன்னா நான் காண்பேன்னு அப்பங்கிட்ட போக முடியுமானா, எவ்வளோ தூரம் நாம் மாற்றிக்கிறோமோ அந்த அளவுக்கு அப்பாவோட மாட்சியோட இருப்போம். நம்ம இடத்துல வந்து தோன்றக்கூடிய அந்த நான் நம்ம இப்போ இந்த மாதிரி எண்ணங்கள் தான் நம்மளை வீணாக்கிடுது. அதை நம்ம குப்பையை போட்டு கொளுத்திட்டோம்னாலே சுவாமிகிட்ட ரொம்ப எளிதாக போயிடலாம். அதான் நான் காண்பேன்னு போனதுனால அவங்களால பார்க்க முடியல. சிவநெறியில் அது போக முடியுமானா முடியும், ஒரு எள்ளு அளவு கூட எடுக்க முடியாது. அதான் கூசுதல் செய்யாத அமன். யார் ட்ரெஸ் போடாமல் இருப்பாங்க அமணர்கள், ஆனால் அதுக்கு ஒரு கூச்சமே இருக்க மாட்டாங்க. ஆதரோடு அந்த பயன் இல்லாதவங்க யார்? தேரர் பௌத்தர். குறுகாத அரண்ஊர், அதுக்கெல்லாம் அவங்களால அடையவே முடியாதப்பான. இந்த நெறியில் போனால் தான் அடைய முடியும்பா. இந்த அப்படிப்பட்ட பெருமானுடைய ஊர் இது. காசு மணி வார்கனகம் நீடு கடலாடு நீடு கடலோடு திரை வார்த்து வலை மேல். அப்படியே பாருங்க, பொற்காசுகளும் மணிகளையும் பொன்னையும் அந்த கடலுடைய திரை அடிக்கும்போது அப்படியே சேர்ந்து வந்து அப்படியே தூளை மேலே அப்படி போடுமா. அந்நேரம் பார்த்து வீசு வலை வானவர் அவை வாரி விலை பேசும் எழில் வேதவனமே. செம்படவர்கள் மீனவர்கள் எல்லாம் அப்படி அந்த நேரம் அப்படி லட்டு மாதிரி வலையை போட்டு அப்படியே மொத்த மணி எடுத்துன்னு வந்து கரை சேர்த்து அப்படி விற்றுருவாங்க. நல்ல காசு பிஸ்னஸ். அடுத்து 10வது பாடல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னிக்கணும், அடியவனுக்கு இந்த இடத்துல ஒரு கருத்து தான் சொல்ல முடியுமே, முடிந்த முடிவு இல்லை. ஏன்னா பெரியவங்களுக்கு நம்ம ஒன்றும் கருத்து சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் இதில் வந்து 10 பாட்டு தான் ஐயா பாடியிருக்காரு. ஏன்னா இந்த பாடல 10வது பாடல பாருங்க, திருமாலும் பிரம்மனையும் புத்தரையும் சமனையும் வச்சுட்டார். ஆக 10வது பாடல் இது வந்து சுவாமியே சொல்லி தான் சம்பந்தர். ஏன்னா தனதுரை எனதுரைன்னு சொல்றாரு இல்லையா ஏற்கனவே பதிகத்தில். ஆகையினால இந்த மாதிரியான 11 பாடு தான் பாடணும் நியதியில்லைன்னு அவர் பாடலை. ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து ஆலவாய் பதிகத்தில் எடுத்து பாருங்க, பிரம்மன் ஊருங்கள 12 பாடல் பாடியிருக்காங்க. அப்போ அங்கே மட்டும் எப்படி 12 பாடினாங்க? எல்லாமே இறைவன் கருணையால் மொழிஞ்ச பாடல்கள் இவையெல்லாம்.
ஏன்னா 10வது பாடல் இல்லைன்னு எல்லா இடங்கள்லுமே எழுதியிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சமணர் திருமால் 2 பேரும் சேர்த்து வைத்த பதிகங்கள் நிறைய இருக்குது, இந்த பதிகங்கள் மட்டுமில்லை. ஆக இந்த 10வது பாடல் ஐயா வந்து இது மொத்தமே 10 பாடு தான் பாடியிருக்காங்கிறது அடியவனுடைய கருத்து. மேலும் பெரியவங்க மேலும் மேலும் எண்ணணும். இதில் முரண்பாடு இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளு தான் ஆகணும். இருந்தாலும் என்னுடைய கருத்தளவுக்கு தானே அவர் உணர முடியும், அது விஷயம். மந்த முரவம் கடல் வளம் கெழுவு காளிபதி மண்ணு கவுனி. அந்த கடற்கரை சத்தம் எப்பயும் இருக்கும் சீர்காழியில். அந்த கடல் வளம் கொளிக்கக்கூடிய சீர்காழி பதியிலே மண் 3 சுழியில் 2 சுழி போட்டால் நிலைத்திருக்கக்கூடிய கவுனிய மரபிலே இருக்கக்கூடிய ஞானசம்பந்த பெருமான். வெந்த பொடி நீரணியும் வேதவனமேவ சிவன் இன்னருளினால். பார்த்தீங்களா, சிவபெருமானுடைய இன்னருளால் தான் நான் பாடினேன். இதான் பாருங்க, முதல் சொன்னதுக்கு ரெண்டாவது சம்பந்த பெருமானே ஆதரவு ஓட்டு போடுறார். டேய் நீ கரெக்டாக தான்டா சொல்லியிருக்க அப்படின்னு. வெந்த பொடி நீரணியும் திருநீர் பூசக்கூடிய வேதமனம் மேவு சிவன், அங்கே வேதவனமாக இருக்கக்கூடிய வேதாரண்யத்திலே திருமறைக்காடிலே அருள் செய்த சிவபெருமான் அவருடைய இன்னொருளினால், அவன் அருள் இல்லாமல் நான் ஒன்றுமே செய்ய முடியாதப்பா, இன்னொருளினால் சந்தமிவை தன் தமிழின் இன்னிசை என பரவு பாடல் உலகில். நல்ல சந்தத்தோடையும் இந்த அப்படியே அதனுடைய பாட்டுக்கேற்ப இருக்கணும் சந்தம். சந்தமாக இது சாதாரி பண்ணு, ரொம்ப அருமையான பண்ணு. சாதாரி பண்ணில் அழகாக பாடியிருக்கார். நம்ம வேயூர் தோழி பங்கன் அதெல்லாம் சாதாரி பங்கன் தான். அது மாதிரி நம்முடைய காலத்தி பதியத்தில் ரொம்ப அற்புதமான பதியங்கள்லாம் சாதாரி பண்ணில் பாடியிருக்காங்க, அதெல்லாம் பாடியிருக்காங்க. மந்த முறம் அதில் இருக்கக்கூடிய வெந்த பொடி நீரணியும் வேதவனம் மேவ சிவன் இன்னொரு நாள் சந்தம் இவை தந்தமிழின் நல்ல குளிர்ச்சியான தமிழ் இன்னிசை என பரவு பாடல் இவை. நல்ல பெருமான் நினைத்து பாடக்கூடிய இந்த பாடலே உலகிலே பந்தன் உரை கொண்டு இந்த ஞானசம்பந்த பெருமான் அருளிய இந்த உரை சாதாரண உரை இல்லப்பா, அவ்வளவும் வேதம், அவ்வளவும் மறை திருமுறை. மொழிவார்கள் சொல்பவர்கள் பயில்வார்கள் வாழ்வார் உயர்வான் உலகமே. வான் உலகுன்னு நீங்க சொல்லலை, உயர்வான் உலகுனா வானவர்க்கும் உயர்ந்த உலகு எது? சிவபெருமானுடைய திருவடி தான். அவர் எங்கும் இல்லாத இடம் இல்லை, அண்டமெல்லாம் பரவி அண்டத்துக்கு அப்பாலும் இருக்கிறார். அவருடைய திருவடியில் அடைவார்கள் என்று சொல்லி ரொம்ப அற்புதமாக பதியத்தை நிறைவு செய்கிறாங்க பெருமான். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.